அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசுரன் நீலமேக சுவாமி அனுதரன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போ நாம் காணவிருப்பது மிதுன ராசிக்கு ஜூலை மாத பலன்கள். எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் அருளை பார்த்திருக்கிறேன். மேலும் இந்த காணொளி காண்கின்ற அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து பார்ப்போம். சப்ஸ்கிரைப் செய்து பார்ப்பது என்னென்னா, இறைவனுக்கு காணிக்கையாக செலுத்துவது போல் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த இறைவனோட காணொலிகள் உங்களுக்கு நேரடியாக கிடைக்கும். இறைவன்னா நான் கிடையாது, எல்லாம் வல்ல இறைவன் தான், அவன் தான். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அவன் ஆட்டி வைக்கிறான், நாம் எல்லாம் ஆடுகிறோம். இதுதான், வேறு விஷயமே கிடையாது. நான் சொல்லுகின்ற வார்த்தைகள் கூட அவன் அனுக்கிரகத்தில் அவன் மூலமாக சொல்கின்ற வார்த்தைகள் தான். எல்லாமே நல்லதே அமையும், நல்லதே நினைப்போம், நல்லதே நாடுங்கள். புதனோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பது சிறந்து விளங்குவீர்கள். இந்த 2025 ஜூன் மாதம், ஜூலை மாதம், சாரி ஜூலை மாதம், நாம் ஜூன் மாதம் ஓடி போச்சு. இன்றைக்கி ஆணி திருமஞ்சனம், ஒரு மிகச் சிறப்பான நாள். நடராஜரோட அபிஷேகத்தோடு இன்றைக்கி ஆரம்பிக்குது. சூரியன் குரு ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் எதிலும் சிக்கனமாக இருப்பது நல்லது. அதிக முதலீடுகளை கொண்ட செயல்களை தள்ளி வைப்பது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். அதை கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்னொன்று, பேசுகிறத நிதானமாக பேசுங்க. பிரச்சனைகள் தோன்றினாலும் வாக்குவாதங்கள் தோன்றி மறையும். அதனால தான் பேசுகிறத அதிகமாக பேசுறீங்க, குறைச்சி போங்க. அப்புறம் அசையும் அசையா சொத்துக்களால் சிறு சிறு விரயங்கள் ஏற்படக்கூடும். பொருளாதார நிலை தேவைக்கேற்றபடி இருக்கும். பணம் நமக்கு எப்படி வரவுக்கு ஏற்றாப்புல செலவு இருக்கோ, செலவுக்கு ஏற்றாப்புல இப்போ வரவு இருக்கும். அதனால் பொருளாதார நிலையை பொறுத்தவரை நீங்கள் கவலைப்படாதீங்க. அவன் அருளால் அந்த அவன் தாள் வணங்கி கவலைப்படாதீங்க. நல்லது நிச்சயம் நல்லது நடக்குது. சில வாய் வார்த்தைகள் மட்டும் அவசியம் தவிர்த்துடுங்க. நல்லது நினச்சா சிறப்பாக இருக்கும். 3ல் செவ்வாய்க்கேது இருப்பதால் நெருங்கியவர்கள் ஆதரவு சாதகமாக இருக்கும். உங்களுடைய சுற்றி உள்ள சக ஊழியர்கள், சக நண்பர்களோட ஆதரவு உங்களுக்கு ஓரளவு தெம்பான பலத்தை கொடுக்கும். அதுக்காக நல்ல சகவாசங்களை நாடுங்கள். கெட்ட சகவாசத்தில் ஒழிச்சிருங்க. உங்களை சுற்றி கெட்டவங்களை கண்டுபிடிங்க. கெட்டவங்களை கண்டால் தூரம் விலகி போயிடுங்க. நல்ல சகவாச நண்பர்களை வளைத்து கொண்டால் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்பட்டு சற்று அலைச்சல்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
கூட பணிபுரியவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. குறிப்பாக பெண்களுக்கு வந்து உடல்நலம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சரியாயிடும். அதிகமாக நம்ம போட்டு உடம்பு போட்டு கெடுத்துக்க வேணாம். எதுக்காக சொல்லணும்னா, அதிகமாக வெளியில் சாப்பிடாதீங்க. வீட்டில் நல்ல ஃபுட்டாக சாப்பிடுங்க. பொருளாதாரத்தை பொறுத்தவரை உங்கள் சிறப்பாக இருக்கிறதுனால பணம் வருதுங்கிறதுக்காக வெளியில் போய் அனாவசியமாக செலவு பண்ணி உடல் நலத்தை கெடுத்துக்காதீங்க. ஏன்னா உடல் உபாதையில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்க வேண்டியது. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே நாம் எதையும் செயல்படுத்த முடியும். காலையிலே தலைவலி வந்துட்டுனா அன்றைய பூராவுமே உங்களுக்கு செயல்கள் சிறப்பாக ஓடாது. காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஏந்திரிச்சு இறைவனை திருமணம் ஓம் ஹரே ஓம் ஓம் அப்படி திருமணம் சொல்லி திருநாமம் சொல்லி விளக்கேற்றிட்டு ஓம் ஹரே ஓம்னு சொன்னாலே நம்முடைய நினைக்க வேண்டிய காரியங்கள் அனைத்தும் மிகச் சிறப்பாக நடக்கும். இப்போ கணபதியை பார்த்து எப்போதும் போல் ஓம் நான் வந்து மந்திரம் சொல்கிறேன், உங்களுக்கு என்ன பிடிச்ச மந்திரமோ அதை சொல்லி எல்லாம் வல்ல கணபதியை வணங்குங்கள். உங்களுக்கு சிறப்பான எதிர்காலத்தை அவர் அமைத்து கொடுப்பார். சதுர்த்தி சங்கட சதுர்த்தி விடாமல் பூஜை பண்ணுங்க. காரிய தடைகளை விலகுவதற்கு கூடிய விரைவில் தாயத்தை சரியாக ரெடி பண்ண போகிறேன். தாயத்துக்கு குறைஞ்சது ஒரு 60-70 நாள் ஆகும். நானே உட்காந்து அதை பூஜை பண்ணி மெயினாக வந்து காரிய தடைகள் விலகும், நல்ல எண்ணங்களுக்கு ஈடேறும், பல பிரச்சனைகளுக்கு வந்து அதை சரி பண்ணும். உடல் நலத்துலேருந்து மனநலத்துலேருந்து எல்லாமே சரியாக பண்ணும். மனநலம் உடல் நலம் நல்லா இருந்தாலே நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இறைவனோட அனுக்கிரகம் நேராக சீக்கிரம் வந்து ஒட்டிக்கொள்ளும். ஏன்னா மனநலம் தான் வந்து எந்த பிரச்சனையும் சிந்திக்காமல் இருந்தால் இறைவனோட திருநாமத்தை சொல்லிட்டு இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், இறைவனோட அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைச்சிடும். இறைவனோட அனுக்கிரகம் கிடைச்சா நீங்கள் நினைத்ததெல்லாம் நல்லதே நடக்கும். அதுதான் வந்து மனநலம் உடல் நலம். நலம் நலம்னா நீங்கள் அப்படி நலம் நலம்னா பெரிய அன்பு. அதனால் அதை இறைவனோட அணுக்கத்துப்படி கூடியவர்கள் செய்யலான்னு இருக்கிறேன். 108 பேருக்கு மட்டும்தான் அதை வந்து முதல் தவணையாக. அது ஒரு ஆளுக்கு 8,000லேருந்து 10,000 ரூபாய்க்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவ்வளோ நிறைய பூஜை ஜாமான்களோடு செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம அனுப்புகிறதும் கொடுக்கறதும் பல சிறப்பம்சத்தோடு வழங்க போகிறேன். நீங்கள் இதை வச்சு உங்கள் வீட்டில் உங்கள் பூஜையில் வச்சாலே உங்களுக்கு செல்வம் பொருளாதாரம் கொளிக்கும், மனம் அமைதி பெறும், பல காரிய தடைகள் சுத்தமாக விலகும். கஷ்டப்பட்டிருந்தவங்களுக்கு மேன்மை அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிகமாக இல்லை, கண்டிப்பாக மேன்மையை அடைவீர்கள்.
சில ரகசியங்கள் மட்டும், தேவலோக ரகசியங்கள் மட்டும் உங்கள்கிட்ட வெளியிடுறேன். அதை மட்டும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயம் உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும். வீடு கட்டாதவங்களுக்கு வீடு கட்டுவீங்க. கடன் பிரச்சனை இருந்தால் 100க்கு 99% கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். இதோட சிறப்பம்சம் அவ்வளோ இருக்குது. நீங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக மாறுவதற்கு, சண்டை சச்சரவுகள் குறைஞ்சி மகிழ்ச்சியால் வாழ்வதற்கு இது ஒரு கடவுளோட அனுகிரகத்தில் உறுதுணையாக புரியும். இதுதான் அவன் செயல். சிவ வழிபாடு செய்வது ரொம்ப உத்தமம். ஓம் நம சிவாய. அதுமாரி வியாழக்கிழமை குரு பகவானை, தட்சிணாமூர்த்தி பகவானை ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சா பரம தஸ்மனி குருவே நம அப்படின்னு சொல்லி வியாழக்கிழமை வியாழக்கிழமை சிவன் கோயில் சென்று தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு விளக்கு போடுங்க. மிதுன ராசிக்கு இப்படியும் அப்படியுமா இருக்குது. பொருளாதாரத்தை பொருளும் சிறப்பாக இருக்குது. செலவுகளுக்கேற்ற வரவு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்படி தான் சொல்லலாம். வரவுக்கு செலவுக்கு வரவுக்கேற்ற செலவில் செலவுக்கேற்ற வரவு. இதுதான் வந்து இந்த மாதம் வர ஜூலை மாதம் மிதுன ராசிக்கு இப்படி இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனோட அருள் நிச்சயம் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து அவனோட அருளாலே அவன் தாழ் வணங்கி காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாம் வல்ல இறைவனை திருநாமத்தை அடிக்கடி சொல்லி உங்களுடைய இறைவனை உங்கள் உள்ளத்தில் அமர்த்துங்கள், அதுதான் முக்கியம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.